நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போதைய நேரம் மாலை 4 மணி ஆகிறது. இலங்கை அருகே நிலை கொண்டிருந்த காற்று சுழற்சி காரணமாக தமிழகத்தில் கடந்த 10 நாட்களாக பரவலாக மழை பதிவானது. குறிப்பாக சொல்லப்போனால் தமிழகத்தின் மேற்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள் மற்றும் தெற்கு உள் மாவட்டங்களில் பரவலாக கனமழை பதிவாச்சு. கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தின் மேற்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்களில் பரவலாக கனமழை பதிவாச்சு. இப்போது கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான மழை அளவுகளை பார்க்கலாம். அதிகபட்சமாக கடலூர் மாவட்டம் வேப்பூரில் 197 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. மற்றும் கடலூர் மாவட்டம் காட்டுமயிலூரில் 180 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. விழுப்புரத்தில் 172 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடியில் 140 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. கடலூர் மாவட்டம் லாக்கூரில் 132 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. கடலூர் மாவட்டம் தொழுதூரில் 126 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. ஈரோடு மாவட்டம் குண்டேரி பள்ளத்தில் 124 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. கோவை மாவட்டம் வால்பாறையில் 120 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. தற்பொழுது கடந்த 10 நாட்களாக தமிழகம் முழுவதும் பரவலாக மழை தந்த காற்று சுழற்சி மத்திய வங்கக்கடல் பகுதியில் தாழ்வு பகுதியாக நிலை கொண்டிருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வரும் 48 மணி நேரத்தில் புயலாக மாறி மேற்கு வங்கம், ஒடிசா அல்லது வங்கதேசம் நோக்கி நகரக்கூடும். இதற்கு பெயர் ரீமல் என்று சூட்டப்படும். இதன் காரணமாக நாளை முதல் தமிழகத்தில் படிப்படியாக மழை குறைய தொடங்கும். அது மட்டும் இல்லாமல் chennai, Tiruvallur, Kanchipuram, Chengalpattu, Villupuram, Ranipet, Vellore ஆகிய வட மாவட்டங்களில் வெப்பத்தின் தாக்கம் உயரக்கூடும். தொடர்ந்து இந்த மாதிரியான வானிலை தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.